அனைவருக்கும் வணக்கம். AMT neutral அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு அருட்செல்வம் நிறைந்து விஐபி ஆக. மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன். அருட்செல்வம் நிறைந்து விஐபி ஆக. விஐபி அப்படின்னாலே இது எல்லோருக்கும் தெரியும், வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன், ஒரு புகழோட மரியாதைக்குரியவராக, ஒரு எல்லோருக்கும் தெரிந்தவராக, எல்லோராலையும் அன்பு செய்பவர்களாக அப்படி மாறுறது. அந்த அருட்செல்வம் இருந்தால் தான் அது கிடைக்கும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த அருட்செல்வம் வருவதற்கு நாம் என்ன செஞ்சால் கிடைக்கும்? என்ன மாதிரி நம்ம மாறணும்? எல்லோருக்கும் நம்மளை பிடிக்கணும். அது மாதிரி நம்மளுக்கு தெரிந்தவர்களுக்கு பிடிக்கும். இப்போ உறவுக்காரர்கள், அப்பா, அண்ணன், தம்பி, தங்கை, அக்கா, அதெல்லாம் பாசங்கிற இதில் பிடிக்கும். முன்ன பின்ன தெரியாதவர்களுக்கும் உங்களுக்கு பிடிக்கணும். ஒரு ஈர்ப்பு, ஒரு ஆகர்ஷண சக்தி உங்கள்கிட்ட வரணும். எல்லோரையும் கவரக்கூடிய சக்தி எப்படி கிடைக்கும்? அதுதான் அருட்செல்வம். அது கிடைக்கிறதுக்கு நீங்கள் இந்த ஒரு உணர்வை ஒண்டி வச்சிட்டிங்கன்னா போதும். என்ன உணர்வு அப்படின்னா அந்த அன்புணர்வு. இந்த அன்புங்கிறத வைக்கிறப்ப அதை வெவ்வேறு பேரில் சொல்லுவாங்க. அன்பு, இரக்கம் அப்படிம்பாங்க, கருணை அப்படிம்பாங்க, அண்டு தயவு, தயால குணம், தயவு, அப்படி அந்த ஒரு உணர்வு. அது எல்லாம் அந்த மென்மையாக எல்லோரையும் அந்த ஒரு அன்பு செய்கிறது, எல்லாவற்றிற்கும் அன்பை கொடுக்கிறது. அப்படி ஒரு அன்பு மழையை பொழியும் பொழுது தான் நீங்கள் அந்த அன்புணர்வாக அப்படியே மாறும் பொழுது எதை செய்தாலும், இது பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக மதர் தெரசா அவங்கள சொல்லுவாங்க. அவங்க போய் ஒருத்தவங்கள்ட்ட, அவங்க எல்லோருக்கும் இந்த ரொம்ப காச நோயால் கஷ்டப்பட்டவங்க, அண்டு ரொம்ப ரொம்ப கொடுமையான வியாதிகள், இந்த புற்றுநோயால் கஷ்டப்பட்டவங்க, இது மாதிரி ரொம்ப முடியாதவர்களுக்கு பலருக்கும் அவங்க சேவை, அது அருவருப்பு பார்க்காமல் சேவை செய்வது, அதற்கு பொருள் உதவி தேவைன்னு ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் போய் அவங்க கேட்குறப்ப சில பேர் வந்து அவங்கள ரொம்ப அவமானப்படுத்துறது. ஒரு சில பேர் வந்து ரொம்ப எச்சிலேயே உமிழ்ந்திருக்கிறாங்க. அந்த கையை காட்டி ஏதோ ஒன்று அந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, என்ன காலம்புரை காட்டி வந்திருக்கிய இது ஒன்று. சில பேர் திட்டுவாங்கல்ல கடைக்காரங்க, காலம்புரை காட்டி நீ வந்து பிச்சை கேட்டுட்டு இது பண்ணிட்டுன்னு அது மாதிரி ஏதோ திட்டியிருக்காரு போல இருக்குது. அது அவங்க இல்லை, இந்த திட்டை நான் வாங்கிக்கிறேன், அது பரவாயில்ல, நீங்கள் திட்டினதை நான் எடுத்துக்கிறேன், எனக்கு அது தகும். பட் அவங்களுக்கு அந்த பொருள் உதவி செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு முடிஞ்ச உதவியை பொருள் உதவியை செய்யுங்க அப்படின்னு அவங்க கேட்குறப்ப இதான் சொல்லி எச்சி அந்த பான் பிராக்கோட எச்ச துப்பிட்டார் கையில் அப்படின்னு. அப்போ கூட அவங்க அந்த அன்பு மாறாமல் ஏதோ தெரியாமல் கோவத்தில் அப்படி திட்டுறாங்க அப்படின்ட்டு அதை தொடச்சிட்டு இதையும் நான் ஏற்றுக்கிறேன், ஏதோ ஒரு பொருள் உதவி அவங்களையும் அன்பு செய்யக்கூடிய தன்மை, அப்படி சாந்தமாக கோவப்படாமல் வேகப்படாமல் அந்த உணர்வு எல்லாருக்கும் வராதுங்க. அது வர்றது ரொம்ப கொஞ்சம் வந்தால் எந்த அளவுக்கு அந்த அன்பு உணர்வு அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு தன்மை எல்லோற்றையும் ஒரு நெகட்டிவாக கெட்டவங்கள்ட்டையும் அன்பு செய்கிறது. இப்போ அரசியல்வாதிகள்லாம் வந்து உண்மையாக அப்படி பண்ணி இருந்தாங்கன்னாக்கா அவங்கள அசைக்கவே முடியாது. சில தலைவர்களை இன்றைக்கி சொல்லிகிட்ருக்காங்க, அவங்க இறந்து போயும் அது மாதிரிலாம் இருக்கிறதுக்கு காரணம் அவங்க அந்த அன்புணர்வோட, தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு கிடையாது, எல்லோருக்கும் அவங்களுக்கு தெரிய வந்துச்சா உதவி செய்கிறது, சரி பண்ணி விடுறது, அப்படி பண்ணிட்டு இருப்பாங்க. அது உண்மையாக செய்வது. அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணுற மாதிரி ஒன்று பின்ன உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று செய்து கொண்டு இருந்தாலாம் அந்த அந்த அருட்செல்வம் கிடைக்காது. உண்மையாக நீங்கள் அப்படி மாறுறப்ப அதெல்லாம் எம்ஜிஆர் எல்லாம் பெரிய கடவுள் மாதிரிலாம் பார்க்குறாங்கன்னா, ஏன்னா அவர் அப்படி கஷ்டத்திலேருந்து வந்தவர், அந்த கஷ்டத்தை தெரியும். அதனால் கஷ்டப்படுறவங்களுக்கு எப்படிலாம் ஐடியா அவருடைய இந்த ஆட்சிக்கு வந்தப்போ செய்யணும்னு முயற்சி பண்ணாரோ அதெல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்தி தான் இன்றைக்கி பெரிய அளவுக்கு அவங்கள நினச்சி பார்க்குற மாதிரிலாம் வரும். அது படிக்காதவர்களை கூட கவர்ற மாதிரி ஒரு ஒரு அந்த இது கிடைக்கும். அவர் முடிஞ்ச அத்தனை பேருக்கும் சம்மந்தப்பட்டவங்க, தெரிந்தவர்கள், ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்களுக்கு நீங்கள் அன்பு செய்கிறதுங்கிறது அது ஒரு மேட்ரு இல்லை, அது உங்கள் கடமை. அது உங்கள் பிள்ளைங்களுக்கு அன்பு செஞ்சு அதுக்கு நல்லது பண்ணுறது அப்படிலாம் பண்ணுறது அதெல்லாம் வந்து ஒரு மேட்ரு இல்லை. முன்ன பின்ன தெரியாதவர்கள் எல்லோரிடத்திலும், ஈவன் மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்குகள், கடவுள் படைத்த அனைத்து ஜீவன்களிடமும் உயிருள்ள உயிரற்ற அனைத்து பொருள்கள், அனைத்து விஷயங்கள்டையும் நீங்கள் அன்போடு நடக்கிறப்ப அந்த அருட்செல்வம் குவியும். நீ அதை கொடுக்கறது கூட அது அவர் கையில் தான் இருக்குது. நம்ம ஒரு சாதாரண ஒரு ஜீவாத்மா, ஒரு ஜீவனோடு இருக்கிறப்ப நம்ம சில வாசனையோடு வந்திருப்போம், இந்த குணத்தோட, சில குணங்களோட. சில பேரை அடக்க அவன் குணம் மாறவே மாறாதுடா சாவர வரைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்திருக்கும். அது என்னதான் நம்ம முயற்சி பண்ணாலும் அது வராது. அதுக்கு அவன் அருள் வேண்டும். அவன்கிட்ட அவருடைய ஒரு அன்போடு இருக்கணும். அதுக்கு தான் நான் வந்து Astro Mind Therapy அன்புள்ளங்களுக்கு ஜெப தியானம் அப்படின்னு அந்த அன்புணர்வோடு அந்த படைத்தவனை, அந்த அந்த கடவுளை அப்படி ஒரு அன்போடு நீங்கள் இது பண்ணுறப்ப உங்களுக்கு அவருடைய அருள் கிடைக்கும். அருள் கிடைச்சா அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணுவீங்க. நீங்கள் ஒரு சின்ன ஒரு டிரான்ஸ்மிட்டர் மாதிரி ஆயிடுவீங்க. அப்படியே டிரான்ஸ்மிட் பண்ணுவீங்க. நீங்கள் வாங்கிட்டு அவர் பெரிய சேட்டலைட் மாதிரி இருப்பார். சேட்டலைட்லேருந்து இந்த டிரான்ஸ்மிட்டர் வாங்கி நீ அது டிரான்ஸ்மிட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு அப்படி அந்த அன்பை கொடுக்க முடியும். அதற்கே பெரிய ஞானிகள் ரிஷிகள்லாம் என்ன சொல்லுவாங்க, அவன் அருள் கிடைக்கிறதுக்கே அவன் தயவு வேண்டும், அவன் அருளாலே அவன்தால் பணிந்து அப்படிம்பாங்க. அவன்கிட்ட சரணடைகிறதுக்கே அவன் அருள் வேண்டும்பாங்க. அந்த அருட்செல்வம் வேண்டும் அப்படின்னா அந்த படைத்தவனிடம் அப்படி ஒரு அன்பு, அந்த அன்புணர்வு வேண்டும். அந்த படைத்த பொருள்களிடம், அந்த படைத்தவனிடம் அவன் தானே படைச்சிருக்கான். நீங்கள் படைத்த பொருளை நேசிக்கிறப்பயே, இப்போ உங்கள் பிள்ளைய உங்கள் குழந்தைய யாராவது அன்பு செய்கிறாங்கன்னா அவங்கள உங்களுக்கு பிடிக்கும் பாருங்கள். ஏன்னா உங்கள் குழந்தைய அவங்க அன்பு செய்கிறாங்க. ஏ அப்பா ரொம்ப நல்லவங்கப்பா, நம்ம குழந்தைக்கே அவ்வளோ அன்பாக இது பண்ணுறாங்க, அப்படி கொடுக்குறாங்க, பொருள் கொடுக்குறாங்க, அன்பு செய்கிறாங்க, அரவணைப்பு கொடுக்குறாங்கங்கிறப்ப நீங்கள் அப்படியே இதாகும் இல்லையா? அப்போ அதே போல தான் அந்த கடவுள் படைப்பு, அந்த படைப்புகளை நீங்கள் நேசிக்கும் பொழுது படைப்பாளியே உங்கள் மேலே அன்பாயிடுவார். ஏன்னா அவருடைய குழந்தைகள் அவர்கிட்டேருந்து உருவானவை அப்படிங்கிறப்ப அந்த ஒரு இது இருக்கும். ஸோ அந்த தயால குணம், அதை பெரிய பெரிய ஞானிகள்லாம் அந்த தன்மைக்கு தான் போவாங்க. அதில் தான் அவங்க வந்து பெரிய அருள் நிறைந்தவர்களாக, பலருக்கும் தெரிந்தவர்களாக, ஒரு விஐபியாக பல லட்சம் ஆன்மாக்களை கவரும்படி, இல்லாட்டி பல கோடி ஆன்மாக்களை கவரும்படி இருப்பாங்க. சில பேர், சில சாமியார்கள் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் ஏதோ ஒரு இதுன்னு கூட்டுறப்ப அங்கே பல லட்சம் பேர் பார்க்கறது, ஒரு சில கோடி பேர்கள் தொண்டர்களாக இருக்கிறது. இதெல்லாம் எப்படி வருதுன்னா அந்த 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 அன்பு உணர்வு அன்பாகவே அப்படி மாறணும் உண்மையாக, இல்லாட்டி வராது. நீங்கள் காசு கொடுத்து சேர்கிற கூட்டம்லாம் அது நிரந்தரமாக இருக்காது. ஆனால் உங்களுக்கு அந்த அன்பு உணர்வில் நீங்கள் ஒரு போகிறப்ப நீங்கள் உள்ளே தோன்றதெல்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க. அதில் வந்து இப்போ ப்ளஸ் மைனஸ்ஸு, அதாவது ப்ராஃபிட் லாஸு, இதெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு அங்கே அன்பு தான் நிறைந்திருக்கும். அந்த கருணை, கஷ்டப்படுறவங்கள பார்த்தா, நல்லா இருக்கிறவங்கள பார்த்தா அன்பு, நல்லா சூப்பராக வளர்றாரு, பரவாயில்ல, எவ்வளோ ஊக்கமாக இருந்தால் இந்த அளவுக்கு அவர் எப்படி கஷ்டப்பட்டு இருந்தால் இந்த அளவுக்கு அவர் வளர முடியும், அந்த உணர்வு வந்துடும். இந்த அன்பு உணர்வு வர்றப்ப சாதாரண மனநிலையில் இருந்தீங்கன்னா பொறாமை உணர்வு வர ஆரம்பிச்சிடும். அது வீழ்ச்சிக்கு காரணமாக போயிடும். இந்த அன்பு உணர்வு எல்லோற்றையும் அன்பாக இருக்கிறது. பாருங்கள், இப்போ ஒரு ஜஸ்ட்டு ஒரு அந்த அந்த ஊருக்கே தெரிந்தவராக இருக்கார் அப்படின்னா எல்லாருக்கும் நல்லது பண்ணுற மாதிரி எல்லார்ட்டையும், அவர் பெருசாக எதுவும் அவர் பெரிய கோடீஸ்வரனாக இல்லாட்டி கூட அன்பாக எல்லார்ட்டையும் பேசுவது, ஒரு ஒரு ரேப்போ, ஒரு ஒரு பழக்கத்தை கிரியேட் பண்ணிட்டாலே அவர் அந்த ஊரில் ஒரு விஐபி ஆகிடுவார், பெரிய ஆள் ஆகிடுவார். இந்த அன்பு செலுத்துறதுங்கிறது ஆத்மார்த்தமாக பண்ணணும். இந்த பொருட்செல்வம் வர்றதுக்கு ஆத்மார்த்தமாக நன்றி உணர்வு வேணும்னு சொன்ன இல்லையா, அதே போல் ஆத்மார்த்தமாக அன்பு செய்யணும். எல்லாத்தையும் ப்ளஸ் மைனஸ் இருக்கும், நம்மள்ட்டையும் இருக்கும், மற்றவங்கள்ட்டையும் இருக்கும். அதை பார்க்கக்கூடாது. இந்த அன்புன்னு வந்துட்டால் அது தெரியாது. இப்போ முன்ன பின்ன தெரியாதவர்கள் ஏதாவது உங்களை திட்டுறாங்க அப்படின்னாக்கா அது பெரிய அளவுக்கு நம்மளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் சாதாரண மனநிலையில் இருந்தால். இப்போ நம்மளுக்கு க்ளோஸாக உள்ளவங்க திட்டாங்கன்னாக்க உண்மையான அன்பு அவங்கள்ட்ட இருக்குது அப்படின்னாக்க, அவன் பாவம் தெரியாமல் திட்டுறான், கோவத்தில் திட்டுறான், அது திட்டுறா சரியில்லை, அந்த அன்பு தான். பதிலுக்கு திட்டிக்கிட்டு இந்த கணவன் மனைவிட்டே அந்த அன்பு இல்லாததால தான் அந்த பிரச்சனை வர்றது. அன்பு இருந்தால் அப்படியே சிரிப்பாங்க, அடங்குவாங்க, ஏன் இவ்வளோ கோவப்படுறாரு, நம்ம என்ன தெரியாமல் இப்படி பண்ணிட்டோமோ, அப்படி ஒரு மனநிலை வரும். ஆர்கியூமெண்ட்டு, தகராறு வராது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு அன்பு, ஒரு இரக்கம். சில கஷ்டப்படுறவங்களை பார்த்து கண்ணில் தண்ணி வரணும். அது ஒரு படம்னு தெரிஞ்சாலும் அந்த படத்தில் ஒரு ஒரு கஷ்டப்படுறாங்க, அது உண்மை இல்லை, நடிப்பு எல்லாம் தெரிஞ்சால் கூட அதை பார்க்குறப்ப அந்த ஒரு உணர்வு வருதுன்னு வச்சுக்கோங்க. கண்ணில் தண்ணி வருது, ஐயோன்னு அவங்களுக்காக கஷ்டப்படுறது, அந்த ஒரு உணர்வு வருது. எல்லாத்தையும் அந்த கடவுள் தன்மை இருக்குன்னா தான். சில பெண்கள்லாம் அதை தான் சீரியலை பார்த்து அழுதுட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அது உண்மையான அன்பு. வெறுமன ஒரு ஒரு பச்சாதாபம், அவங்க அந்த இரக்கம் இப்படி சாதாரணமாக இருந்துட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. எப்போதுமே அந்த அன்புணர்வு எல்லோரிடமும், அவங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள், வேண்டாதவர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், எந்த ஒரு கிரிட்டீரியாவும் வச்சுக்கக்கூடாது. அது மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்குகள், உயிரற்ற பொருள்கள், பாறாங்கல், மரம், மரத்துக்கும் உயிர் இருக்குது ஆக்சுவலாக, ஓரறிவு, இது மாதிரி எல்லா பொருள்களிடத்தும் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் அத்தனைத்துலேயும் அந்த ஒரு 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 நன்றி உணர்வு வந்தால் பொருள் வரும். அன்புணர்வு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் விஐபி ஆகிடுவீங்க. விஐபின்னாக்க மற்ற ஆன்மாக்களை கவரும் சக்தி வந்துடும். அந்த மாதிரி அன்புணர்வோடு செய்யக்கூடிய அந்த கல்லில் அந்த பவரை கொடுக்குறாங்க. எப்படி அவர் சொன்னால் அந்த பவர் ஏறுது, அவர் சொன்ன மந்திரத்தை ஏற்றி அந்த உரு ஏற்றி அதுக்கு அந்த கல்லுக்கு வலிமை கொடுப்பார், பவர் கொடுப்பார், சக்தி கொடுப்பார். அதற்கு இந்த கடவுள், அந்த கடவுள் உணர்வோடு அந்த கடவுளை பிடிச்சி அவர் பண்ணக்கூடியப்ப அந்த கல்லில் அந்த பவர் வரும். அவர் அவராக இருக்க மாட்டார். ஏன்னா சாதாரணமாக இருந்தால் இந்த ஜீவாத்மாவுக்கு வாசனைகள் இருக்கும், கர்மா இருக்கும், ப்ளஸ் மைனஸ் இருக்கும். அந்த ஒரு அன்பு உணர்வாகவே அப்படி மாறுறப்ப அதுக்கு தான் தியானம், மெடிடேஷன்லாம் அதுதான். மெடிடேட் பண்ணுறவங்களுக்கும் அந்த பவர் வரும். அவங்க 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 இருக்கக்கூடாதுங்க. அதனால தான் நம்ம அந்த முன்னோர்கள் கொடுத்த வெரி சிம்பிள் டெக்னிக் அந்த ஆன்ம சாதனையில் ஜெப தியானம் அப்படின்னு. பக்தியாக நீங்கள் இருக்கக்கூடாது. அதுக்கு உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம், க்ளோஸ் டு your heart பிடிச்சிட்டு உட்காரணும்ப. ஸோ நீங்கள் ஒரு விஐபி ஆகணுமா, பெரிய அளவுக்கு மற்ற ஆன்மாக்களை கவரும் சக்தி உங்களுக்கு கிடைக்கணுமா, அந்த அருட்செல்வம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் இந்த அன்புணர்வை ஒண்டி வச்சுக்கணுங்க. அதை வெவ்வேறு பேரில் சொல்லுவாங்கன்னு இருக்க. இந்த அன்பு வர்றப்ப இரக்கம், தயவு எல்லாமே வரும், எல்லாம் கலந்து தான் வரும், சின்ன சின்ன வேரியேஷன் தான். அந்த அன்பு எதை செய்தாலும் அவங்க நல்லது செய்கிறப்ப இருக்கக்கூடிய சந்தோஷம் வர்ற மாதிரி அவங்க கெட்டது செய்கிறப்ப ஒரு வெறுப்பு வரக்கூடாது. அதுக்கும் அதே சந்தோஷம், அதே மாதிரி பாவம் அறியாமல் செய்கிறாங்க, தெரியாமல் செய்கிறாங்க, அந்த ஒரு உணர்வு அவங்க மேலே அன்பு இருந்தால் அப்படி தான் வரும். அடித்தாலும் தெரியாது, ரத்தம் கொட்டும் தெரியாது, ஐயோ பாவம் நீ தெரியாமல் அடிச்சிட்டியா என்ன பண்ணிட்டேம்பாங்க. அதுதான் அன்பு. அன்பு இல்லாமல் கடமைக்கு பொறுப்பாக இருக்க, சாதாரணமாக ஒரு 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 பொறுப்புணர்வுன்னு ஒரு சாதாரண ஒரு கான்சியஸாக நீங்கள் செய்கிறதெல்லாம் லிமிட்டெட் இது தான் கிடைக்கும், லிமிட்டெட் சக்தி தான் கிடைக்கும். அதுக்கு பெரிய விஐபி ஆக முடியாது, பெரிய அருளாளராக பெரிய ஆளாக நீங்கள் மாற முடியாது, மற்றவங்களை கவர முடியாது. ஒரு விஐபி ஆகணுமா, அன்பு செய்யுங்க. அனைத்து உயிரிடத்திலும், அது மனிதர்கள் மட்டுமல்லன்ட்டு அதை பண்ணீங்கன்னாலே நீங்கள் ஒரு விஐபி தாங்க. உங்களுக்கு நீங்கள் எல்லாரையும் கவரக்கூடிய அந்த சக்தி வந்துடும். நீங்கள் ஒரு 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 வெரி இம்பார்ட்டன்ட் பர்சனாக தான் இருப்பீங்க. பார்க்குறப்பயே அந்த அந்த இது அந்த அந்த உணர்வு அப்படி இருக்கணும். வெறும் கும்பிட்றது மாத்திரமல்ல, கும்பிட்றப்பயே அவங்கள கடமைக்கு கும்பிடக்கூடாது. அப்படி நீங்கள் பழகி பாருங்கள். இந்த அருட்செல்வம்னா என்னன்னு தெரியும். நீங்கள் எப்படி உங்களை அறியாமலேயே விஐபியாக மாறுறீங்கிறதும் புரியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை aaru ganesan. நன்றி, வணக்கம்.